மேஷராசி அன்பர்களுக்கு 2025வது வருடத்தில் சுக்கிர பகவான் மீன ராசியில் உச்சம் பெற்று கண்டினியூவா இவர் ராகுவோட இணைந்து 120 நாட்கள் உச்சம் பெற்ற sukiran ஒரே இடத்துல இருப்பது சர்வ சாதாரண விஷயம் அல்ல. ஏன்னா ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில சாதிக்கணும், பெரிய இலக்கை அடையணும், தன்னுடைய முயற்சிகள் எல்லாத்தையும் சக்சஸ்ஃபுல் ஆக்கணும்னா பொருளாதார ரீதியில வளர்ச்சிக்குரிய தனம், செல்வம், செல்வாக்கு உயரணும். அதை உயர்த்தக்கூடிய அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யணும். அந்த அதிர்ஷ்டத்திற்குரியவர் தான் இந்த சுக்கிர பகவான். இவர் உச்சம் பெறுவது மிகச்சிறந்த யோகம். இத ராஜயோகம் சொல்லலாம். ஏன் இத ராஜயோகம் சொல்றோம்னா, யோகம் கொடுக்கிறவர் ஒரு விதத்துல சுக்கிரனா இருந்தாலும் மறு விதத்தில் ராகு பகவான் மாதிரி திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ராகு போல் கொடுப்பவன் இல்லைன்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட ராகு பகவானோட அசுர குரு சுக்கிர பகவான் இணைவது மிகச்சிறந்த டேர்னிங் பாயிண்டா இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை பத்தி தான் இந்த காணொளியில தெளிவா விவரமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கங்க. அப்பதான் அடுத்தடுத்து காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மேஷராசி அன்பர்களுக்கு இந்த 2025வது வருடத்தில் வரக்கூடிய அற்புதமான ஆரம்ப கட்டங்களிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு தனகாரகனும் பிளஸ் தனஸ்தானாதிபதியும் தனகாரகனுடைய குரு பகவான் வீட்டில் உச்சம் பெறுவது ஒரு நல்ல அமைவு. அதிலும் இவர் 7ஆம் வீட்டிற்கு அதிபதி. அப்போ இதுல ஒரு விஷயத்தை நீங்க சரியா பாத்தீங்கன்னா, இந்த தனகாரகனாகப்பட்ட குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிமாற்ற யோகத்துல இருக்காங்க. இவர் வீட்டில யாரு, சுக்கிரனுடைய அசுர குருவும் தேவகுருவும் பாத்தீங்கன்னா பரிமாற்றங்கள் அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ குரு பகவான் வீட்டில் சுக்கிர பகவானும், சுக்கிர பகவான் வீட்டில் குரு பகவானும், இந்த பரிமாற்ற யோகம் ரொம்ப நாளா மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில குடும்பத்தில் வெவ்வேறு விதமான பிரச்சனைகளை நான் சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறேங்க. என்னால இதை சரி செய்ய முடியல, என்னுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாத அளவுக்கு பிரச்சனைகளுக்கு ஆளாகி நானும் எந்தெந்த விதத்துல மூவ் பண்ணி என்ன செய்யணுமோ, எந்த அளவுக்கு மேனேஜ்மெண்ட் பண்ணணுமோ, எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கணுமோ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்தாலும் என்னுடைய பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கல அப்படின்னு நினைச்ச மேசராசி என்பர்கள், ஏன்னா மேஷராசி என்பர்கள்னா சொல்ல வேண்டியது இல்லை, வெளிப்படையானவங்க, ஓப்பன் டைப்பா இருப்பீங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பீங்க. ஒன்னு நினைச்சா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. இந்த ஒரு விஷயத்தை முடிவெடுத்து இதை செய்யலாமா வேண்டாமா, பண்ணலாமா பண்ணக்கூடாதானெல்லாம் யோசிக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. மனசுல பட்டதுன்னா போல்டா இறங்குவீங்க, முடிச்சிடுவீங்க. ஒருத்தரை நம்பிட்டீங்கன்னா முழுசா நம்பி இறங்கி அவங்க நமக்கு துரோகம் பண்ணாலும் சரி, அவங்க நமக்கு என்ன செய்தாலும் பரவாயில்லை, நாம ஒரு ட்ராக்ல இறங்கணும்னு முடிவெடுத்தா கரெக்டா இறங்குவீங்க. நம்பிக்கைக்கு உறுதுணையா நிற்பீங்க. அதற்கு உதாரணமே நீங்கன்ற அளவுக்கு இருப்பீங்க. அப்பேற்பட்ட மேஷராசி என்பர்கள் நல்லதை நினைச்சு நல்லதை எண்ணி உங்க வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் நீங்க செய்த நன்மைகளால வளர்ந்தவங்க பலர், வளர்ச்சி அடைஞ்சவங்க பலர். ஒண்ணுமே லைஃப்ல அவ்வளவுதான், என் லைஃபே இல்லை, என் லைஃப முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சவங்களுக்கு கூட இன்னைக்கு நல்ல வழிகாட்டியா இருக்கீங்க. அந்த வழிகாட்டியில இன்னைக்கு அவங்க நல்ல ஒரு அங்கீகாரத்தோட நல்ல அருமையான வாழ்க்கை வாழக்கூடிய அளவுக்கெல்லாம் வழிகாட்டி இருக்கீங்க. அப்பேற்பட்ட நற்குணமும் நல்ல மனசும் நல்ல தெய்வ சிந்தனையும் படைச்சவங்க, ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப நாட்டமுடையவங்க. இன்னைக்கு வரைக்கும் இங்க விதைக்கிறது ஒண்ணு முளைக்கிறது ஒண்ணு இல்லை, நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் முளைக்க போகுதுன்ற ஒரு நற்குணத்தோட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அது என்னவோ சோதனை மாறி மாறி வந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு ஆளாயிட்டீங்க. ஒரு புறம் வரவு செலவு குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலும் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு உண்மையை சொல்லணும்னா உங்களை மாதிரி பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரியான சில சிக்கலுக்கு ஆளாகி நிக்கிறவங்களும் இல்லை. அப்போ ஒரு புறம் பண விஷயத்திலையும் டிராப் ஆகியும், மறுபுறத்தில் குடும்ப ரீதியில வெவ்வேறு விதமான பாதிப்புகளையும் சந்திச்சு இப்போ உங்களுடைய சூழல் அடுத்த கட்ட முயற்சியை எதை நோக்கி அடியெடுத்து வைக்கிறதுனே தெரியாத அளவுக்கு குழப்பத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த 2024ஆம் வருடத்தில பட்ட கஷ்டத்திற்குண்டான ஒரு பலன் கிடைக்கக்கூடிய அருமையான அமைவுகள் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த 2025 கிடைக்க போகுதுன்றது 100% உண்மை. ஏன் இத இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, எடுத்ததுமே ஒரு ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி உங்களுக்கு சுக்கிர பகவான் நினைச்சா ஒருத்தரை மாபெரும் செல்வந்தரா உருவாக்க முடியும். சகல சௌபாகியங்களும் போகங்களையும் நிறைஞ்சு வாழக்கூடிய அருமையான ராஜயோக வாழ்க்கையை கொடுக்கிறவர் அவர்தான். அப்பேற்பட்டவரே உங்களுக்கு இந்த வருட தொடக்கத்தில் ஜனவரி மாசத்திலேயே அவர் உங்களுக்கு கை கொடுக்க போறார். அதிர்ஷ்டகாரகன். அவர் கை கொடுக்கும் பொழுது நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். இத்தனை நாளா இருக்கக்கூடிய கடன் சுமைகளும் மன உளைச்சலும் படுத்த தூக்கம் இல்லாத அளவுக்கு பல்வேறு வித பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. வாழ்க்கையில நல்லதை செய்து செய்து நம்பிக்கை துரோகங்களை கடந்து வந்துட்டீங்க. இப்பவும் நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்ற அளவுக்கு எந்த தொழிலும் சரி வேலையிலும் சரி இறங்கினாலும் கண்டினியூஸா நஷ்டங்களையே சந்திக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்தாச்சு. ஆனா ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும், பெரிய லெவல்ல சாதிச்சிடலான்ற ஒரு நம்பிக்கையோடு நிற்கக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான வாய்ப்பு தான் இந்த சுக்கிர பகவான் அது பெயர்ச்சி. சுக்கிர பகவான் எப்போ பெயர்ச்சி ஆகிறான்னு பாத்தீங்கன்னா 2025வது வருடம் ஜனவரி மாதம் 29ஆம் தேதி கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு வருகிறார். அங்க வர அந்த நிமிடமே அவர் உச்சம் பெறுகிறார். அந்த உச்சத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானது பார்வையும் சரி, அவர் நிற்கக்கூடிய இடமும் சரி, மாபெரும் யோகத்தை அளிக்கக்கூடிய இடத்துல இருக்கார். ஏன்னா இவர் இந்த இடத்துல மீண்டும் மே மாசம் 30ஆம் தேதி வரைக்குமே இதே இடத்துல இருக்க போறார். அதுலயும் ராகுவுடன் அசுர குருவுக்கு உகந்தவர் ராகு பகவான். அப்பேற்பட்ட ராகு பகவானோட இணைந்த இந்த சுக்கிர பகவானால டைரக்டா பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய சத்துருஸ்தானத்தை பார்க்கிறார். ஆறாம் வீட்டை பார்க்கிறாருங்க. கடன் சுமைகளால வாழ்றதா இந்த இடத்தை விட்டு வேற எங்கேயாவது போயிடுறதான்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகள் சந்திச்சு எவ்வளவோ தொழில ரிஸ்க் எடுத்து தொழில் ரீதியில சரிவுகளையும் சந்திச்சு வேலையில இனம் புரியாத வழி வேதனைகளை அடைஞ்சு அந்த வேலையில சந்திச்ச துரோகங்கள், உங்களோட இருக்கிறவங்களே உங்களுக்கு துரோகம் செய்து உங்களுடைய பேர் புகழ் நம்பிக்கை எல்லாத்தையும் கெடுக்கும் நினைச்சவங்களுடைய எதிரில மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து வாழக்கூடிய அருமையான கால அமைவு தான் இந்த சுக்கிர பார்வை சத்துருஸ்தானத்துல விழக்கூடிய இந்த அமைவு. ஆறாம் வீட்டை குரு பார்த்தாலும் சரி, அதே சமயம் ஒருத்தருக்கு சுக்கிர பகவானது பார்வை விழுந்தாலும் சரி, அவர்களது வாழ்க்கையில அந்த ஆறாம் சம்பந்தப்பட்ட இடத்திற்குரிய நெகட்டிவ் பிளாக் லாக் உடைஞ்சிடும். அந்த நெகட்டிவ் பாதிப்புன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆறுன்றது ஒருத்தருக்கு கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் ஒண்ணு, ரெண்டாவது ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் சார்ந்த விஷயங்கள், மூன்றாவது எதிர்ப்பு சத்ரு போட்டி பொறாமைகள் உங்களுடைய விரோதிகள் சம்பந்தப்பட்ட இடம். அப்போ ஒண்ணு, உங்களுக்கு கடன் தீரப்போகுது, அதற்கு திடீர் athirshtam ஏதோ ஒரு விதத்தில் உருவாக போகுது. உங்க தொழில் ஹை கிளாஸா டாப் பொசிஷன்ல வேலை செஞ்சு பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் அடைஞ்சால் அதுவே ஒரு பெரிய athirshtam, மாபெரும் athirshtam ஒண்ணு. அப்போ தொழில் ரீதியில ஒரு உயர்தர வளர்ச்சி உங்களுக்கு இருக்குன்றது 100% இந்த இடத்துல உண்டாகும். சடனா உங்களுக்கு டேர்னிங் ஆகும், அதனுடைய ஸ்பீட் ஹை லெவல்ல இருக்கும். இத்தனை நாளா ஒத்துழைப்பு கொடுக்காத உங்களுடைய வேலையாட்களும் சரி, பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்டவங்களும் சரி, பொருள் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட உங்களுடைய கிளைண்ட் வரைக்குமே எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். வேலையில இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஏன்னா கடந்த 2024வது வருடத்தில் உங்க வேலையினுடைய சப்ஜெக்ட் முடிஞ்சது, நீங்க வேற இடத்துல வேலையை பார்க்கலான்ற அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. குறிப்பா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த நிலை அதிக அளவுல பாதிக்கப்பட்டிருப்பீங்க.
அது மட்டும் அல்லாது உங்களுடைய வாழ்க்கையில வேலையில உங்களோட இருந்தவங்களே உங்களுக்கு எதிர்முனையில நிற்கக்கூடிய சூழல் எல்லாம் உண்டாயிருக்கும். அப்போ அந்த வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. வேலையில ஒரு அடுத்த கட்ட மேன்மையை உண்டாக்க போறீங்க. அப்போ தொழில் வேலை சார்ந்த ரீதியில மேஷராசி அன்பர்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் பிறக்க போகுது. அதுல எத்தனை நாளா உங்களுடைய கனவா நீங்க நினைச்சிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே நினைவாக போகக்கூடிய ஒரு அருமையான காலமா இந்த 120 நாட்களில் மாபெரும் டர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. வாழ்க்கையில நாம் ஒரு வீடு கட்ட முடியுமா, ஒரு கார் வாங்க முடியுமா, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சரி, புதுசா பிசினஸ் தொடங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா யோசிக்கவே வேண்டாம். இந்த சான்ஸை கரெக்டா பயன்படுத்திக்கிங்க. வேலைக்கு உண்டான முயற்சி எடுத்து எடுத்து தோல்விகளையே 2024 சந்திச்சுட்டேங்க, இதனால ரொம்ப மனசுடைஞ்சு போய் நிக்கிறேன்னு நினைச்சீங்கன்னா இந்த சான்ஸை பயன்படுத்தினீங்கன்னா 100% உங்களுக்கு நல்ல வேலை, நல்ல ஜாப், கவர்மெண்ட் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் திருப்பங்கள் கிடைக்க போகுது. பெரிய லெவல்ல டர்னிங் உங்களுக்கு உண்டாக போகுது. சில அவார்டெல்லாம் வாங்குற அளவுக்கு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய லெவல்ல பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சினி ஃபீல்டு இருக்கிறீங்கன்னா மேஷராசி என்பர்களே, சினி ஃபீல்டு கலைத்துறையில இருக்கிறீங்கன்னா இதை விட ஒரு வாய்ப்பு வேற எதுவுமே உங்களுக்கு இல்லை. தயவு செய்து இந்த கால நேரத்தை வீணாக்கிடாதீங்க. பெரிய பெரிய சான்சஸ் உங்களுக்கு எப்படி அந்த இடத்துல கிளிக் ஆகும்னே தெரியாது. சின்ன வாய்ப்பு கிடைச்சாலும் அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. அது கொண்டு போய் பெரிய இடத்துல உங்களை அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுரும். அதனால சினிஃபீல்ட் துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு மாபெரும் பிரகாசமான ஒரு காலமா இது இருக்கும். திடீர் டர்னிங், திடீர் திருப்பங்கள் உண்டாகிடும். சின்ன சின்ன தொழில் செஞ்சிட்டு இருக்கிறேன், நான் ஒரு லேபரா வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், ஒரு இடத்துல ஒரு கடையில நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், நான் ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஊதியம் இல்லை, வரவுக்கு மீறிய செலவுகளாகுது, குடும்பத்தில் அப்பப்போ கஷ்டமும் ஆரோக்கிய பாதிப்பும் மருத்துவ செலவுகளும், இதனால குடும்பத்தில் ஒரு நிம்மதி சந்தோஷம் இல்லை, கடன் சுமைகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கின்ற வேதனையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு 2025வது வருடத்தில் இந்த காலகட்டங்களில் மாற்றங்கள் பிறக்கும். சொல்ல வேண்டியதே இல்லை. எங்க எது யாரால எப்போ உங்களுக்கு நல்லது நடக்கும்னு தெரியாது. திடீர்னு நீங்க ஒரு சின்ன தொழில் ஆரம்பிக்கலாம். அந்த சின்ன தொழில் உங்களை பெரிய லெவலுக்கு கொண்டு போகலாம். அதே நேரத்தில் செய்துட்டு இருக்கிற வேலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். வெளிநாட்டில் வேலை செஞ்சவங்களுக்கு வேலை மாற்றங்கள் உண்டாகக்கூடிய நிலை இருந்து நமக்கு வேலை கிடைக்கலன்ற வருத்தமெல்லாம் வேண்டாம். வேலை கிடைச்சிடுச்சுன்னு நினைச்சுக்கோங்க. ஜனவரி எண்ட்ல எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான காலம் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே வரைக்குமே உங்க நேரம், உங்களுக்குரிய ஒரு காலம். மூவ் பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல் ஆகுறீங்க. பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள், ரொம்ப நாள கடன்ல மூழ்கி இருக்கிற என்னால மீண்டு வெளியில வர முடியல, வட்டி கட்டி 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 என்னுடைய ரத்தம் என்னுடைய மனசு எல்லாமே உறைஞ்சு போயிடுச்சுங்க என்னால அப்படின்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அதற்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வா இது இருக்கும். அது மட்டும் அல்லாம உங்களுடைய வாழ்க்கையில இப்போ இந்த காலகட்டங்களில் குறிப்பா குடும்ப ரீதியில பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மன சஞ்சலங்களும் இனம் புரியாத வேதனைகளால இன்னைக்கு மத்தவங்க செய்த பாதிப்புகளால இன்னைக்கு குடும்பமே பிரிஞ்சு நிற்கக்கூடிய நிலைக்கெல்லாம் ஆளாயிருப்பீங்க. குறிப்பா மேசராசி அன்பர்களே, பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய ஒரு காலம். சுக்கிர பகவான் கலஸ்தரகாரகன். திருமணம் சம்பந்தப்பட்ட திருமணத்திலிருந்து டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலம். ஏன்னா ஏழாம் வீட்டிற்கு அதிபதியும் அதே சுக்கிர பகவான் தான். அவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அருமையான அமைப்புக்குரியவர், குடும்ப ஸ்தானாதிபதியும் அவர் தான். அப்போ இவரால பிரிந்த குடும்பம் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பா நட்புகள் ரீதியில உண்டான பிளவுகள் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய சூழல் கிடைக்கும். குறிப்பா ஃபைனான்ஸ் பிரச்சனை சால்வ் ஆகும். நான் ஃபைனான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், கொடுத்த பணம் எல்லாம் எனக்கு பிளாக் ஆயிடுச்சுன்ற அளவுக்கு மேஷராசி என்பர்களுக்கு பழமொழி சொல்லுவாங்க, கஷ்டப்பட்டு நான் சம்பாரிச்சது இன்னைக்கு யாருக்கோ போய் சேர்ந்து அது என் பணம் எனக்கு வரல, வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு இப்ப நான் ஆளாயிட்டேன், எப்ப என்னுடைய பணமெல்லாம் மீண்டு வரும், என்ன செய்ய போற தெரியல என்ற அளவுக்கு வருத்தத்தில் இருக்கக்கூடிய மேஷராசி என்பர்களுக்கு 100% இந்த நேரத்தில் உங்களுக்கு பணம் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. மீண்டும் ஃபைனான்ஸ்ல டாப் பொசிஷனுக்கு போக போறீங்க. அதே போல ஒரு மனிதனுக்கு ஃபைனான்ஸ்ன்றது நம்ம கேட்டதுமே நமக்கு கிடைக்கக்கூடிய பணம் வரலையே நினைச்சீங்கன்னா அது லோன் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, வரவு செலவு விஷயங்களா இருந்தாலும் சரி, உடனடியாக உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த இடத்துல உண்டாகும். அதே சமயம் பெற்ற பிள்ளைகளும் தன்னை பெற்ற தாய் தந்தை ரீதியில் இருக்கக்கூடிய சலிப்பு சங்கடங்கள் நீங்கி குடும்பத்தில் ஒரு நல்ல பிரதிபலிப்பு கிடைக்கும். அதனால ஒரு சந்தோஷ நிம்மதிகள் உண்டாகும். உடன்பிறப்புகளால் உண்டான பிரச்சனைகள் தீரும். வழக்குகள் சம்பந்தப்பட்ட ரீதியில நான் முதல்லயே சொன்ன ஆறாம் வீட்டு இந்த சுக்கிரனும் பார்க்கிறார், பிளஸ் குருவும் ஐந்தாம் பார்வையில் பார்க்கிறார். இரு கிரகங்களும் ஆறாம் இடத்துல பார்க்கும் பொழுது மீண்டும் சொல்றேன், இரு அசுர குருவும் தேவ குருவும் ஆறாம் வீட்டில பார்க்கக்கூடிய இந்த அமைவு உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் டர்னிங்கை உண்டாக்கிடும். இது உங்க வாழ்க்கைக்கு ஒரு திருப்பம்னு மட்டும் நினைச்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. கடன் தீரும், தீராத நோய் தீரும். ரொம்ப நாளா ஹாஸ்பிட்டல் மருத்துவ செலவு எவ்வளவு ரிஸ்க் எடுத்து என்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்ய முடியலன்னு நினைச்சீங்கன்னா அதை பத்தி கவலையே வேண்டாம், கண்டிப்பா தீரப்போகுது. உங்க குடும்பத்தில் உள்ளவங்க அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிறேன், பட் ரிசல்ட் கிடைக்கல. குறிப்பா மேஷராசி அன்பர்கள் பெண்ணா இருந்தா தன்னுடைய கணவருக்கு, கணவரா இருந்தா அதான் ஆணா இருந்தா தன்னுடைய மனைவிக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும்.